Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நேற்று கொடுத்தாலே நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா திரும்ப வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. ஏன் காரணம்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு 2 டைம் வந்து 3 டைம் வந்து 240, அதே மாதிரி 220 522ன்னு கொடுத்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு எக்ஸாக்டான ஒரு நம்பராக தான் கொடுத்துருக்கோம், ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்னு பார்த்தீங்கன்னா 26/4/2025 karunya குழுக்கள். karunya பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நல்லாவே எப்படி ஆடுவாங்கன்னு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் வின்னிங் நம்பர் போயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வாரம் வந்து அன்சோல்டு போயிருந்தது. அன்சோல்டில் நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்கன்னா 246 என்னமோ கொடுத்துருந்தாங்க, 246 கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது அன்சோல்டாக போய் 770 அப்படிங்கிற நம்பர் வந்துருந்துச்சு. அதுலேயும் நமக்கு ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. ஏன்னா நமக்கு நிர்மல் கம்பெனிலேயும் நம்ம நெருக்கி எல்லா நம்பரையும் கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரியே இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 703வது குழுக்களில் இன்னும் கூட செமையாக ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் ஏ போல் பி போர்டு சி போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் இருக்குது. நீங்கள் அப்படியே கூட வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் எடுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே தான் வந்துச்சு. 9வது நம்பர் அழகாக ஆட்டத்தில் வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பர் எதுவும் எடுத்து ஆடினாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. நான் தான் சொல்லல, பெண்டிங் நம்பரே கிடையாதுங்க. வச்ச நம்பருக்குள்ளே தான் வைக்க போகிறாங்க. அதனால தான் நமக்கு திரும்ப வந்து நம்ம ரெண்டாம் நம்பரை கொடுக்குறோம், திரும்ப ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் இப்போ தான் 2 ட்ராக் முன்னாடி தான் வந்துச்சு, அதை கொடுக்குறோம். அதே மாதிரி 9வது நம்பர் கொடுக்குறோம். அது ஒரு 5-6 நாளாக தான் பெண்டிங்கு. மேபி வந்து அது வரலாம், 4 வரலாம், அல்லது 5 வரலாம், இதுக்குள்ளே தான் 9 வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறத நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அந்த 62 நம்ம என்ன கொடுத்தோம், 462ன்னு கொடுத்தோம். அடிச்ச நம்பர் 962 அப்படிங்கிற அந்த நம்பர் நமக்கு கிடச்சிது, சரியா. 962ங்கிறது கிடச்சிது. ஆனால் 9வது நம்பர் கொடுக்காம விட்டோமா? இல்லை, 9வது நம்பர் நம்ம கணக்கில் வந்துச்சு, வராமலாம் இல்லை, சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னென்னு பார்ப்போம். நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து நமக்கு இப்படி தான் ஆடுவாங்கன்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டையும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் என்னவோ அதை கொடுப்பாங்க. அது போக ட்ரா நம்பர் ஓல்டு ரிசல்ட்டு, அதாவது 700ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா ஓல்டு ரிசல்ட்டு, அதை பேஸை வச்சு கொஞ்சம் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னா அதே மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகாதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக வரும், சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருங்க நமக்கு பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏ போர்டு வந்து நமக்கு இதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு ஒரு போர்டு சேர்த்துங்க. ஏ போர்டு வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 21 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 1. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 13, சி போர்டில் 38. ஏன்னா இன்றைக்கோட ஒரு ஒரு நம்பர் சேர்த்துக்கிட்டே வாங்களேன். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 21, சி போர்டில் வந்து 11 நாளாக பெண்டிங்கு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் உங்களுக்கு 3. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 28, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. அடுத்து வந்து சி போர்டில் நமக்கு ஒன்று 2 நாளாக இருக்குது, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, அதனால் ஓகே விட்ருங்க. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 நாளாக பெண்டிங் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். ஏங்க அப்படின்னா 19 நாளாக நமக்கு பெண்டிங்கில் ஏழாம் நம்பர் நிற்கிது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இந்த மாதத்தில் கிடைக்கவே இல்லை சி போர்டில், அதனால தான் கொடுக்குறேன். சி போர்டில் எப்போ கொடுத்தாங்க? 907ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க, சரிங்களா? அப்போ கொடுத்தோட சரி. அதுக்கப்புறம் நமக்கு ஏழாம் நம்பரே கிடைக்கவே இல்லை. ஏழாம் நம்பர் சி போர்டில் தான் நமக்கு அதிகமாக வரணும், அதற்கு வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கள். உங்கள் கணக்கில் ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம், சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் எட்டாம் நம்பர் அப்படி தான். ஏ போர்டில் 15, பி போர்டில் 39, சி போர்டில் 22. நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரும் நமக்கு இதுதான் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. நீ சி போர்டில் மட்டும் ஒரு 11 நாளாக 12 நாளாக வராமல் இருக்குது. பி போர்டில் சி போர்டில் ஒரு 5 நாளாக வராமல் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எடுத்திங்கன்னா 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து நமக்கு இதோட இன்னையோட 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 நாளாக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வர ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் பேஸாக எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ட்ரையல் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து 589 கொடுத்தாங்க ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி 916 62ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அதுபோக 703ங்கிறத நமக்கு இன்றைக்கி என்னவாக இருக்குது, ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா இதுதான் ஆடுவாங்க. karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம அதுக்குள்ளே கொண்டு வரோம், சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா ஏ போர்டு பி போர்டு பக்கத்தில் ஆல் போர்டில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தா 962ங்கிறத நமக்கு நம்பர் 962. 962ல் முதல் ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்? எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வந்தே தீரணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் அதில் தான் இருக்குது. ஆக்சுவலாக 9க்கு 8ன்னு வரலாம், 8க்கு 6க்கு 8ன்னு வரலாம், 2க்கு 8ன்னு வரலாம். எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட், கொஞ்சம் இல்லைங்க ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது நீங்கள் சொல்ல வேணாம். பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் அந்த கணக்கில். அதே மாதிரி ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு பெரிய நம்பரா? ஆறாம் நம்பர் ஓரளவுக்கு சின்ன நம்பர். ஆறாம் நம்பரோட பெரிய நம்பரு நமக்கு என்னவா இருக்குது? எட்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி தான் ஒன்பதாம் நம்பருக்கு சின்ன நம்பர் என்ன? எட்டாம் நம்பர் இருக்குது. ரொம்ப சின்ன நம்பரில் ஓரளவுக்கு சின்ன நம்பராக இருக்குது, சரிங்களா? ஒரு போர்டு தள்ளி.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 0 கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க இந்த ட்ராவில். யாருக்காச்சும் 0 வேணும் தான் படுத்துங்க. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் மட்டும்தான் ஒரு 9-10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நேற்றே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து 0 வந்து எனக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரியே பி போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அது மாதிரி உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு வரக்காத அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. 0 9க்கு 0. அதே மாதிரி 6க்கு 0ங்கிறதும் 2க்கு 0ங்கிறதும் மேட்ச் ஆகலாம் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போயுமே நம்ம 0 கொடுக்க மாட்டோம். இந்த ட்ராவில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுனால 0 கொடுக்குறோம். எப்போயாச்சும் நம்ம 0 கொடுத்து பார்த்தீங்களா, எப்போயுமே ரேர் கொடுக்க மாட்டோம். 5ஆம் நம்பர் தான் கொடுப்போம், 0 கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த ட்ராவில் அப்படி கிடையாது, 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. சரிங்களா? இருந்தால் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான ஃபோர்ஸ், 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 9க்கு 4ன்னு ஒன்று வரலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 6க்கு 4ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இப்போ எப்படின்னா 9க்கு 4ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. அதே தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து 6க்கு 4, 6 2க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா 2ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 4 நம்பர் வந்துடும். ஏன்னா இந்த மாதத்தில் 4 நம்பரும் நமக்கு அதிகமாக கிடைக்காத நம்பரில் ஒரு நம்பர். ஏன்னா பார்த்தீங்கன்னா 10 நாளாக வராமல் நிற்கிது. அது போக ப்ளஸ் நமக்கு வரணும் வாய்ப்பு இருக்குது நல்லாவே. ஏன்னா உங்களுக்கு 21 நாளாக பி போர்டில் நிற்கிது. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அருமையான வின்னிங் வரும், நீங்கள் எடுத்துக்கோங்க. வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த 2 நம்பருக்கான சான்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, இந்த 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அதே தான் நமக்கு 0வும் கொடுக்குறோம். 0வும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வந்தே தீரணும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கே வரலாம் அப்படின்னா 9க்கு 6ன்னு வரலாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்துடும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது 6க்கு 6ன்னு கூட திரும்ப அடிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா 2ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்துடும், அதில் மாற்றமே இல்லை. 2ஆம் நம்பருக்கு தான் அதிகமாக 6ஆம் நம்பர் வரும். எப்படின்னு கேளுங்களேன், 2க்குன்னு ஒரு நம்பர், அதாவது 0க்கு 6, அதே மாதிரி 2க்கு 6, இந்த 2 நம்பருக்கு தான் அதிகமாக 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். வேறு எந்த நம்பருக்கு மேட்ச் ஆகுதோ இல்லையோ இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், இதுக்கு மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது, 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி 0க்கான சோர்ஸும் அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். 4 8 6 0ங்கிற நம்பருக்குள்ளேயே வந்து முடியிருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.